கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. பௌர்ணமி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பிரதமை. மூல நட்சத்திரம் இரவு ஏழு மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நாளிகைக்கு சித்தயோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர், திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் இத்தலங்களில் ஊஞ்சல் உற்சவ சேவை. காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு நான்கு நாளிகை ஆறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம். இரவு உணவாக வாழைப்பழம் இரண்டு, தேங்காய் ஒரு மூடி சாப்பிட்டு வர உடல் சக்தி பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் களிப்பு, ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் ஜெயம், கடகம் பரிவு, சிம்மம் பாசம், கன்னி பகை, துலாம் பரிசு, விருச்சகம் பாராட்டு, தனுசு குழப்பம், மகரம் மேன்மை, கும்பம் நிம்மதி, மீனம் நஷ்டம்.